Guys, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஹோம் டூர் போடுங்கக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஹோம் டூர் போடணும், பட் கண்டிப்பாக நம்ம ஹோம் டூர் போடலாம். இந்த வீடியோவுக்கு எத்தனை பேர் கமெண்ட் பண்ணிவிட்டு ஹோம் டூர் போட சொல்கிறீங்களோ, இந்த வீடியோ பிடிச்சி போய் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ, கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ ஹோம் டூராக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தலாமா? அப்படியே பேக் கேமரா ஆன் பண்ணுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா பாப்பாவுடைய அவார்ட்ஸ். ஸோ இந்த பாப்பாவுடைய அவார்ட்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா எவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து ஒரு ஒரு ஒருத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எது ஃபர்ஸ்ட் அவார்டு அப்படிங்கிறது இடம் பத்தலை, அதனால் உள்ளே உள்ளே வச்சுருக்கேன் பாப்பாவோட அவார்ட்ஸ் எல்லாமே. நிறைய அவார்ட்ஸு, அதனால் வைக்க இடம் கிடையாது, அதனால் அப்படி வச்சுருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் வேணும்னா மறக்காமல் கண்டிப்பாக நான் அவார்ட் டீட்டெயில்ஸ் நான் நெக்ஸ்ட்டு இதில் போடுறேன். ஏன்னா ஹோம் டூர் அப்படின்னா நிறைய நம்ம வீட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறது இருக்கும். ஸோ இதுவும் இந்த ஃபோட்டோவை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த குழந்தையா இருக்கிறது நான், பெரியவ பாப்பா. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்பெஷலாக பார்க்க என்ன அப்படின்னா இதுதாங்க பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா பாப்பாவோட பிறந்தது. நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது பாருங்க, பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் பிறந்த புதுசில் வாங்கினது. இது பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்தா இல்லையா, அந்த கேலண்டருடைய டேட்டு. ஸோ கார்த்திகை 18 சனிக்கிழமை 4ஆம் தேதி 12ஆம் மாதம் 2010. 2010ன்னு இதில் போட்டிருக்காரு பாருங்க. ஏன்னா அன்னைக்கு ஏதோ சாமி ஃபோட்டோலாம் போட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் பாப்பாவுடைய பிறந்த இது. கரெக்டாக 1:45க்கு பிறந்தா பாப்பா. அந்த கேலண்டர் பேப்பர் பறித்து பத்திரமா வச்சுருந்தேன். ரெண்டாவது இது நம்ம எக்மோரில் தான் நம்ம பாப்பா பிறந்தா. ஸோ அங்கே பாப்பா பிறக்கும் போது வாசலில் விற்றுட்டு இருந்தாங்க ட்ரெஸ்ஸு. 15 ரூபா இந்த ட்ரெஸ்ஸு பிறந்த புதுசில் வாங்கினது. அடுத்தது பாப்பா பிறந்த உடனே பாப்பாவுக்கு பாலாடையும் இந்த பவுலும் வாங்கினது ஷர்ல கொடுக்கறதுக்கு. ஆனால் பாப்பாவுக்கு இது நாங்கள் ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணோம். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யூஸ் பண்ணிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். எனக்கு அப்போவே ஒரு மெமரிஸ் வேணும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வாங்கினதில்ல, ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். புதுசாகவே இருக்கும். அப்புறம் பாப்பாவுக்கு பழைசு தான் நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். புதுசாக ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யூஸ் பண்ணி ஒரு மெமரிஸ்க்காக. இது பாப்பாவை கொஞ்சம் நாளில் எடுத்த ஃபோட்டோ, என் ஃப்ரெண்டு தூக்கி வச்சிருப்பா. அதை வந்து ஒரு ஃப்ரேமாக போட்டு பாப்பாவுக்கு நான் கொடுத்துருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷலுங்க. பாப்பா வந்து என் வயிற்றுல இருக்கான்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆன கன்ஃபர்மேஷன் கார்டு. ரெண்டாவது பாப்பாவுக்கு போட்ட பால் பாசி, அப்புறம் பாப்பாவுக்கு போட்ட வளையல், அப்புறம் 5வது மாதம் எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு.
இது 5th month நான் பாப்பா வயிற்றுல இருக்கும் போது ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அப்புறம் பாப்பா போட்ட காப்பு. காப்பு ரொம்ப கருப்பாக இருக்கும். ஏன்னா செம்பில் ஆக்சுவலி அது கையில் போடும்போது இதுவாக இருக்கும்ல, அதனால் அப்படி இருக்குது. அடுத்தது பால் பாசி, கையில் போடுறது, காலில் கையில் எதுலாவது போடுவாங்க பால் பாசி அது. அப்புறம் பாப்பாவோட ஸ்பூனு. ஸோ ரொம்ப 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 பத்திரமா. ஆக்சுவலி பால் பாசி ஒன்று தான் இருக்குது. ஏன்னா இன்னொன்று ஒரு கையில் தான் போட்டு விட்டேன்னு நினைக்கிறேன் நான். ஆமாம், ஒரு கையில் தான் நான் போட்டு விட்டுருந்தேன் அதோடது. ரெண்டாவது இந்த ட்ரெஸ்ஸுங்க. இந்த ட்ரெஸ்ஸு ஏன் நான் அவ்வளோ அழகாக ஃப்ரேம் பண்ணேன் அப்படின்னா, அந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா பாப்பா பிறக்கும் போது எக்மோர் ஹாஸ்பிட்டலில் நான் வாங்கின ட்ரெஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்து ஒரு 3 மாதம் கழித்து பாப்பாவுக்கு நாங்கள் உடனே மொட்டை எடுத்துட்டோம். 3 மந்த்ஸ்லேயே நாங்கள் மொட்டை எடுத்தோம் நாங்கள் ஆக்சுவலி. ஏன்னா பாப்பாவுக்கு நல்ல ஹேரு, செம்ம ஹேராக இருக்கும். இதை பாருங்க, நல்ல ஹேரு பாப்பாவுக்கு. இதெல்லாம் கொஞ்சம் பெரியவளானதுக்கப்புறம் தான் நல்ல ஹேரு. அதனால மொட்டை எடுக்கிறதுக்காக நாங்கள் எடுக்கும்போது இந்த ட்ரெஸ் நான் வாங்கினேன். ஸோ ரொம்ப கிராண்டாக இருந்தது அந்த டைமில். பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு 600. அது எனக்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது அந்த டைமில் வாங்கும்போது. ஸோ அதுக்காக இந்த ட்ரெஸ்ஸை பத்திரமா எடுத்து வச்சு, நிறைய பாப்பாவோட ட்ரெஸ் எல்லா ட்ரெஸ்ஸையுமே நான் பக்கத்தில் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் நான் கொடுத்துருவேன். ஆனால் இந்த ட்ரெஸ் மட்டும் எனக்கு கொடுக்க மனசே வரலை. ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கிராண்டாக இருக்கும் இந்த ட்ரெஸ். நான் அப்போவே பாப்பாவுக்கு ரொம்ப பார்த்து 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 செலக்ட் பண்ணுவேன் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. ஸோ இதுதான் பாப்பாவுடைய ஃபர்ஸ்ட் வாங்கின ட்ரெஸ்ஸு. பால் பாசி, கன்சீவாக இருக்கான்னு செக் பண்ண கார்டு, வளையல். இதாவது வளையல் தெரியுதா? வளையல், அப்புறம் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, காப்பு, பாப்பாவுடைய குட்டி வயசுல ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ எதுக்காகனா, அங்கே நாங்கள் இருந்த வீட்டில் வந்து ஷீலா ஆண்டி இருக்காங்க. அவங்க தான் முக்கால்வாசி பாப்பாவை பார்த்தது குழந்தையில. அந்த ஆண்டியோட பொண்ணோட கல்யாணத்துக்கு வெளியே கட் அவுட்டில் பாப்பா ஃபோட்டோ போடுறதுக்காக பாப்பா ஃபோட்டோ எடுத்தாங்க. சீரியஸாக அந்த மாதிரி ஒரு ரிலேட்டிவ்ஸ்லாம் கிடைக்கவே மாட்டாங்க. இப்போ வரைக்கும் எனக்கு அவ்வளோ ஸ்பெஷல் அந்த ஆண்டி. பாப்பா பிறந்ததுலேருந்து, நான் கல்யாணம் ஆகி மொத மொத அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து அந்த ஆண்டி வீட்டில் தான் இருக்கேன். அவங்க தான் ஃபுல்லாக என்னை பார்த்துக்கிட்டது எல்லாமே அந்த ஆண்டி தான். இது எத்தனை பேர் அவங்க குழந்தைங்களுக்கு ஒரு மெமரியாக எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். சப்போஸ் நீங்கள் மறந்துருக்கலாம் ஒரு சுச்சுவேஷனில் எடுத்து, என்னாலே எடுத்து வைக்க முடியலை இதெல்லாம். ஏன்னா இதெல்லாம் நான் எப்போவோ தொலைச்சிருப்பேன். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கஷ்டப்பட்டு இதெல்லாம் சேவ் பண்ணி வச்சது. ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம். இதில் டேப்லெட் கூட இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பாப்பா வயிற்றுல இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க டேப்லெட், இதை சாப்பிடுங்கன்ட்டு. அந்த டேப்லெட் கூட எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அது வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அதனால டேப்லெட் வைக்கல. ஸோ இது நிறைய பேர் வந்து ஒரு மெமரிஸாக எடுத்து வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சில பேர் வீட்டில் வந்து சுச்சுவேஷன் எடுத்து வைக்க முடியாதனால எடுத்து வச்சிருக்க மாட்டீங்க. பட் இனி இப்போ யாராவது கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இதெல்லாம் எடுத்து வைங்க. இதெல்லாம் ஒரு ஃப்ரேம் பண்ணி குழந்தை பெரியவளானதை கொடுங்க. ஒரு பயங்கரமான ஒரு மெமரபிள் ஒரு விஷயம் இதெல்லாம். நான் இப்போ ரீசெண்டாக தான் பாப்பாவுக்கு இதை கொடுத்தேன். ஒரு லாஸ்ட் இயர், ஆமாம், 2 வருஷத்துக்கு முன்னால், போன வருஷம் தான் பாப்பாவுக்கு இதை நான் கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணேன். நான் குழந்தையிலே கொடுத்துருந்தேன்னா அவளுக்கு பெருசாக இதோட இது தெரியாது. ஓகே ஏதோ ஒரு கிஃப்ட் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அது விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இது நான் கொடுக்கும்போது தான் பயங்கர ஸ்பெஷலாக இருந்தது அவளுக்கு. ஸோ இது நான் இப்போ ரீசெண்டாக கொடுத்ததுனால அவளோட பயங்கரமான ஒரு மெமரிஸ் இது. அதனால இதை நம்ம எங்கே வச்சுருக்கோம்னா ஹாலில் வச்சுருக்கோம். காட்டுறேன், இது பாருங்க, ஹாலில் வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப அழகா, ரொம்ப அழகா, ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரேம் ஆக்சுவலி இது. நல்லா இருக்கும். அது ஒரு பார்க்கும்போது குழந்தைங்க எத்தனை வருஷம் ஆனாலும் இது பார்க்கும்போது எப்பா நம்ம தான் இல்லை, இது எவ்வளோ அழகா இருக்கும் நம்ம குழந்தையில, நமக்கு இந்த ட்ரெஸ்லாம் நான் வேர் பண்ணியிருக்கேனா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக இதெல்லாம் ஒரு மெமரபுளாக வச்சுருக்கேன் நான். இது வந்து ஆனால் நிறைய இடத்துல நான் எப்படி சொல்கிறது, நான் இது வரைக்கும் என்ன ஒரு 2 வீடு 3 வீடு தான் மாற்றிருப்பேங்க. பெருசாக நிறைய வீடெல்லாம் நான் ஷிஃப்ட் பண்ணது கிடையாது. ஏன்னா எந்த வீட்டில் இருந்தாலும் ஹவுஸ் ஓனர் என்னை விடவே மாட்டாங்க, நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காலி பண்ணவே விட மாட்டாங்க. நான் என்னோட சுச்சுவேஷனுக்காக தான் நான் வீடு காலி பண்ணுற சூழ்நிலை வரும். நான் ஃபர்ஸ்ட் ஆவடியில் இருக்கும்போதும் அப்படி தான். ஆவடியில் 2 வீடு நான் காலி பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கும்போது பாப்பா பிறந்த புதுசில் சின்ன வீடு. ஸோ அங்கே மாடு வச்சுருந்தாங்க. மாடு வச்சு, அதான் ஷீலா ஆண்டி சொல்லியிருந்தாங்க, அவங்க மாடு வச்சுருந்தாங்க. அங்கே வந்து பாப்பா வளர வளர கொஞ்சம் நிறைய கொசு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஆன்ட்டியே சொன்னாங்க, ரொம்ப வருஷம் அங்கே தான் இருந்தேன். அப்புறம் அப்போல்லாம் 1000 ரூபா தான் வாடகை. அப்போ ஆன்ட்டி தான் சொன்னாங்க, குழந்தைக்கு ரொம்ப கொசு கடிக்குதுடி, கொஞ்சம் பெரிய வீடாக பாரு வேறு இடத்துல அப்படின்னு சொல்லும் போது தான் அங்கேருந்து வேறு வீடு போனேன். அப்புறம் அதே வீட்டில் தான் ரொம்ப வருஷமாக இருந்தேன். அங்கேருந்து அப்புறம் தான் போரூர் ஷிஃப்ட் ஆனேன் நான். ஸோ ஏன்னா பாப்பாவுக்கு ஷூட்டு எல்லாமே இந்த நியர்பை இந்த சைடில் தான் இருக்குது. அங்கேருந்து வந்துட்டு போக முடியலங்கிறதுனால அதுக்கப்புறம் ஒரு சேஞ்சஸ் வேணும் அப்படின்னு சொல்லி வீடு ஷிஃப்டே வந்தேன். 3 வீடு தான், பெருசாக நான் எங்கேயுமே வீடு காலி பண்ண மாட்டேன். குழந்தைய மாற்றி மாற்றி படிக்க வைக்கிறது, மாற்றி மாற்றி வீடு காலி பண்ணுறது, இதெல்லாம் வந்து பெருசாக இருக்காது, ஒரே இதுதான் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் அந்த ஆண்டி அவ்வளோ ஒரு இதுவாக வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் நான் ரொம்ப பெருசாக வீடு காலி பண்ணாதனால என்னமோ தெரியல, பொருள் எல்லாமே பத்திரமா. ஆனால் இதுவே என்னால் வைக்க முடியலை, எல்லாத்தையும் வந்து ஏதாவது ஒரு இடத்துல மிஸ் ஆகிடும். பத்திரமா கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சுருந்ததுனால இது ரொம்ப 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 ஸ்பெஷல் எனக்கு ஆக்சுவலி. இது எனக்கு ஃப்ரேம் போட நான் வந்து இதை எடுத்து வச்சுருந்தேன் ஆக்சுவலி. வச்சுட்டு இது எப்படி ஒரு கரெக்டான ஒரு டேட்டில் வந்து நான் ஃப்ரேம் போட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன் நான். அதுக்கப்புறம் தான் 2 இயர்ஸ் முன்னால் எனக்கு ஞாபகம் வந்தது, சரி ஓகே இதை நான் ஒரு ஃப்ரேம் போடலாம், அது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரேம் போட்டு அழகாக மாட்டி விட்டுருக்கேன். அப்புறம் அவர்கிட்ட கேட்கலாமா, என் ஹஸ்பண்ட்டை கேட்கலாம். ஸோ நம்ம வீட்டில் ரொம்ப பிடிச்ச பொருள் எது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கலாமா, அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? சந்தோஷ் இங்கே வா. சந்தோஷ் கூப்பிடலாம். சந்தோஷ், எக்ஸ்கியூஸ் மீ, கம்மி வாயா இங்க. இது நம்மளோட பொட்டிக். இது ஆக்சுவலி நம்ம இதுக்கு ஒரு வீடியோ போடலாம், ஹோம் டூர் எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருக்கோம். இங்கே வா.
இந்த உனக்கு நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் எது?
பிடிச்ச விஷயம்னா
இல்லை, நம்ம வீட்டில் நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் இருக்குல்ல, நம்ம வீட்டில் நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்கு, பாப்பாவோட அவார்ட்ஸ் இருக்கு, அப்புறமா ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு. இது மாதிரி இதுல உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம்னா எந்த ரொம்ப பிடிக்கும் நம்ம வீட்டில்? ஏன் அது பிடிக்கும்?
ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணால் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது போனதை திருப்பி கொண்டு வர முடியாது. ஏன்னா இப்போ திருப்பி இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப பொக்கிஷம் மாதிரி. அதெல்லாம் சப்போஸ் அந்த டைம் மறந்துருந்தேன்னா இந்த டைம் நம்ம வார்த்தையால் தான் சொல்ல முடியும். இந்த டேட் பிறந்த, இது நீ சின்ன வயசில் இதை போட்ட, இதை நீ இந்த ட்ரெஸ் யூஸ் பண்ண அப்படின்லாம் சொல்ல முடியும். ஆனால் அதுவே அந்த பொருளாக இருந்துச்சுன்னா அது பயங்கரமான மெமரி. ஸோ அதனால் இது யாரும் நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் பண்ணுவாங்க, எடுத்து வைப்பாங்க. அதனால் இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு, காலில் போகிற காப்பு, வளையல், இந்த மணி, ஏதோ இந்த சின்ன சின்ன விஷயம்லாம், இதோ இந்த பேண்ட், அது அது இது இந்த இது இது இதெல்லாமே பெரிய விஷயம்.
பால் பாசி, காப்பு.
எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப இதுனா இந்த ஸ்கேன் தான். ஏன்னா ஸ்கேன் நிறைய பேர் எடுத்து வைப்பாங்க. ஆனால் இப்போது சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் சில பேர் அதை மெமரிஸாக எடுத்து வைக்கிறாங்க.
ஆனா நம்ம சோஷியல் மீடியா வர்றதுக்கு முன்னாலேயே
இல்லாத முன்னாடி எடுத்து வைக்கணுன்றதுலாம் பெரிய விஷயம். அது பிடிக்கும்.
கேலண்டர் பேப்பரு,
அது இது இது எனக்கு தெரியும். இது எனக்கு தெரியாது. எனக்கு அப்போ நான் கிடையாது, அவங்க எனக்கு தெரியாது அப்போது ஃப்ரெண்டு. பட் ஆனால் பார்த்ததில்ல, டச் விட்டு போயிடுச்சு. ஆனால் இது எனக்கு தெரியும்.
பாப்பா பிறந்த டேட்டுங்கிறதுனால,
இந்த டேட் எனக்கு தெரியும். இந்த காலண்டர் பேப்பரையும் நான் பார்த்துருக்கேன்.
ஏன்னா அப்பா இருந்ததும்
இதோ இது முதல் முறையாக கொடுத்த அந்த பாலாடையா, அது இந்த கப்பு, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? இதெல்லாம் பெரிய மெமரி. இப்போ நாளைக்கு பாப்பாவுக்கு ஒரு பிள்ளை பிறந்தாலுமே இதை காட்டும்போது அவங்க பெருமைப்படுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. அது அப்புறம் இது ரெண்டு மட்டும். அப்புறம் இன்னொன்று பிடிக்கும், அந்த ஃபோட்டோ. ஓகே.
அது அப்புறமா ஹோம் டூர், நெக்ஸ்ட் ஹோம் tour. அதே மாதிரி பாப்பாவுடைய அவார்ட்ல ஸ்பெஷல் அவார்டு இதுதான். இதுதான் செகண்ட் டேர்ம்ல இது வாங்கினது. ஃபர்ஸ்ட் அவார்டு இதுதான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல. அதுக்கு அடுத்ததுதான் இவ்வளோ அவார்டு.
அடுத்தது இது யாரு நீங்கள்
அதுதான் அதுக்கு அடுத்தது யாரடி மோகினி, அதுக்கப்புறம் இவ்வளோ. இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா இதில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் vlog நான் கண்டிப்பா போட்டுறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான், இது ரொம்ப ஸ்பெஷல் மெமரிஸுங்கிறதுனால இந்த ஒரு vlog. So மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீ சொல்லிடு, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் vlog போடுறோம்னு சொல்லிடு.
பிடிச்சிருந்தா என்ன வேணுமோ அதை கேளுங்க, அதை கண்டிப்பாக போடுறோம். Thank you.
Subscribe பண்ணிடுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுறேங்க.